சிவாஜிக்கு வந்து பேஸ் குரல்ல பாடினீங்க, எம்ஜிஆருக்கு வந்து கொஞ்சம் சாஃப்ட் குரல்ல பாடினீங்க.
ஆமா ஆமா,
இப்ப ஒரு பாட்டு எடுத்துட்டு அதை சிவாஜி எம்ஜிஆருக்கு எப்படி பாடுவீங்கன்னு பாடி காமிக்க முடியுமா சார்? ஒரே ஒரு பாட்டு எடுத்துட்டு அந்த பாட்டு சிவாஜிக்கு எப்படி பாடுவீங்க, அதை எம்ஜிஆருக்கு எப்படி பாடுவீங்க?
சொல்லலாம். ஆமா. எப்போ ஒரு ஒரு பாட்டு நான் ஆணையிட்டான்னுட்டு ஆறு கட்ட சுத்தியில பாடுறோம், ஒரு எம்ஜிஆருக்காக பாடுறோம். அவருக்கு பாடுறது ஈஸி, எனக்கு நேசில்ல முனைகிடலாம். இவருக்கு அடி வயிற்றுல இருந்து ஃபுல் டெப்த்தில் கொடுக்கணும், இதுக்கு இவருக்கு பாடுறது தான் கஷ்டம். இப்போ ஒரு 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 பாட்டை வந்து இப்போ நான் ஆணையிட்டான்னுட்டு அவருக்கு நான் பாடுறேன். நான் மேலே பாடும்போது கஷ்டம் இல்லாமல் என்ன பாரு, குறைச்சி சுத்தியில தான் நான் பாருவேன். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டார். எம்ஜிஆர் சமாச்சாரம் இல்லை. இதே சிவாஜியாக ஆக்ட் பண்ணியிருந்தால் நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இந்த வேகம் வரும். எம்ஜிஆர் பேசி அப்படின்னா என்னய்யா பார்த்து ரொம்ப நாளாச்சு வரவே மாட்டேங்கிறீங்க, இந்த குரல் தான் வரும். இவரு சிவாஜி என்ன இன்னப்பா உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சுன்னு வரவே இல்லையா. ஆஹா. இதை அனுசரிச்சு இதை இந்த மத்தியில பாருங்க, இவங்க ஜெய்சங்கர் நாகேஷ் என்னடா சௌக்கியமா இருக்கீங்களா, எப்போ வந்தீங்க, இங்க இருந்து வரும் அது.
நீ என்னை பாருங்கள் ஞான ஒளி படத்துல பாடிருக்கீங்க.
ஆமா ஆமா
அது நடு நடுவுல ஆங்கில வார்த்தை எல்லாம் வருது, நோ பீஸ் ஆஃப் மைண்ட்.
ஆமா ஆமா.
அதெல்லாம் நீங்க பேசுனதா சிவாஜி சார் பேசுனதா?
அது வந்து அந்த டைலாக்ஸ் எல்லாம் முதல்ல ஒரு ஒரு வேடிக்கை நடந்தது. அப்போ இந்த பாட்டுல டைலாக் பேசுறதுக்கு சிவாஜி ஐயாவை கூப்பிட்டு வந்துட்டாங்க. நான் ஒரு ஓரத்துல உட்காந்துருந்தேன். கிருஷ்ணன் பஞ்சு சாரு அவங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க. இந்த இங்கிலீஷ் டைலாக் சொல்லணுமே, சிவாஜி அவர்கள் சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்னுட்டு அந்த ஸ்ருதியில விஸ்வநாதன் பாடி காமிக்கிறாரு. பாடிட்டு இந்த இடத்துல இந்த இந்த ஸ்டைல் என்ன சொன்ன ஓ ஆபீஸ் அப்படின்னு சொல்றாரு. இவரு நான் செத்தம் இந்த ஸ்டைலில் என்னன்னு சொல்ல முடியாதப்பா, யாரையாவது ட்ரை பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லி விட்டாரு. ஜோசப் கிருஷ்ணான்னு ஒரு ஒரு ஆங்கிலோ இந்தியன் வயலின் வாசிக்கிறவர், அவரை சொன்ன சொன்னாங்க. அவரை வந்து கன்னத்தை எல்லாம் அசைச்சுக்கிட்ட சொன்னாரு. இவர் சிவாஜி அப்படி சி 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 நல்லா இல்லப்படா அப்படின்ட்டாரு. இந்த சதனை கூட்டியாந்து நிறுத்திட்டாங்க. இந்த எஃபெக்ட் ஸ்பெஷல் எஃபெக்ட் எல்லாம் கொடுப்பாரு. அவன் வந்தான். அவன் வா ஆரம்பிச்சான். நல்லா இல்லப்பா அப்படின்ட்டு. அப்ப பஞ்சு சார் உட்காந்துருக்காரு, கிருஷ்ணன் பஞ்சு சார். ஏன் டிஎம்எஸ்ஸையே சொல்ல வைக்கலாமே அப்படின்னு அபிப்பிராயம் சொன்னார். உடனே எம்எஸ்வி சார் வந்து, ஐயா இங்கிலீஷ் டைலாக் நீங்க சொல்லிடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டா போச்சு அப்படின்னு. சரின்னுட்டு உடனே அவர் சிவாஜி ஐயா கிட்ட போய் நின்று, ஐயா நீங்க எப்படி சொல்லுவீங்க, அந்த ஸ்டைல் சொல்லுங்க.
Oh my Lord, pardon me, உங்கள் மந்தையில் இருந்து இரண்டு ஆடுகள் வேறு வேறு பாதையில் போய்விட்டன. இரண்டும் சந்தித்த போது முடியவில்லையே. இந்த ஐயா ஸ்டைலு அப்படின்னு. சரி, அந்த ஸ்டைல நான் சொல்றேன் கேளுங்க அப்படின்னு டேக்குக்கு அங்க போய் நின்றுட்டேன். மைக்கு முன்னால போய் நின்றுட்டேன். நல்ல ஒரு எக்கோ கொடுங்க சார் எனக்கு, காதுல ஹெட்ஃபோன் போட்டுக்கிட்டு எக்கோ. அந்த பாட்டை நான் மனசுலயே நினைக்கிறேன், அந்த பாட்டை பத்தி நினைச்சு பார்த்து, தேவனே என்னை பாருங்கள் இதெல்லாம் பாடிக்கிட்டு அந்த அந்த ஸ்டைல போய் நிக்கிறேன். பாடல் நீ, உங்கள் மந்தையிலிருந்து இரண்டு ஆடுகள் வேறு வேறு பாதையில் போய்விட்டன. ரரம் பம் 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 பா, டா, டா. இரண்டும் சந்தித்த போது பேச முடியவில்லையே. ஐயா சிவாஜி ஐயா அவங்க எந்த எங்களுக்கு ஒண்டர்ஃபுல் TMS, ஒண்டர்ஃபுல் TMS. ஒரு பெரிய ஒரு ஒரு ஜீனியஸ் கிட்ட இருந்து சபாஷ் வாங்கியிருக்கேம்மா நான். அவர் பேச வேண்டிய டைலாக்கை நான் பேசி சபாஷ் வாங்கியிருக்கேம்மா. அது அவருக்கே உரிதானதாக்கணும்.
சார், அந்த காலத்துல ஒரு M G R Saroja Devi, S S R Vijayakumari, Sivaji Padmini அப்படின்னு பாப்புலரா இருந்தாங்க.
ஆ ஆமா, ம்,
அது மாதிரி நீங்க TMS சுசீலா ரொம்ப பாப்புலர் பேர் அப்ப.
ஆ ஆமா,
இது சுசீலா அம்மாவை தவிர நீங்க வேற எந்த பின்னணி பாடகியோட பாடி இருந்தீங்கன்னா அந்த அனுபவத்தை சொல்ல முடியுமா சார்?
எல்லாம் பாடுவாங்கம்மா. எல்லாரும் ஈஸ்வரியோட பாடுவேன். நீங்க எல்லா பாட்டையும் கேட்டு பாருங்க, என் குரலை காட்டிலாம் அந்த அம்மா வாய்ஸ் தான் அதிகமா இருக்கும்.
ஏன் சார் அப்படி?
ஏன்னா அவர் ஒரு சுதந்திரம், தன் வாய்ஸ் கொஞ்சம் கூட கேட்கணும்னு ஒரு ஆசை. ஆனா இயற்கை என்ன அப்படிங்கிறத உணராத தன்மை அது, வேற ஒண்ணும் இல்லை. ஆனா நான் குறை சொல்ல மாட்டேன், அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல். அந்த ஸ்தானத்துல எந்த பொண்ணும் இன்னும் வரல. எல்லாரும் ஈஸ்வரியன்னா அது ஒரு தனி முத்திரை, அப்படி பேர் வாங்கிட்டாங்க அவங்க.
ஜானகி அம்மாவோட கூட பாடிருக்கீங்க
ஜானகி அது ஒரு பெக்யூலரான சாரீரம்மா. ஒரு குழந்தை மாதிரி பாடும், நல்லா நல்ல வயசான ஒரு ஒரு லேடி மாதிரியும் பாடும். அது ஒரு சாரீரத்துல அப்பழுக்கு இல்லாத ஒரு சாரீரம், நினைச்ச சங்கதிகள்லாம் கரெக்டா ஒழுங்கா விடுவோம். அப்பேற்பட்ட ஒரு ஆர்டிஸ்ட்.
சார். அவங்க இப்பவும் பாடிட்டு இருக்காங்க. இப்ப எல்லார் ஈஸ்வரி அம்மா எடுத்துக்காங்க, மனசுல ஒரு குறை சார். என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ எல்லார் ஈஸ்வரி அம்மா இப்ப பாடிட்டு இருக்காங்க, சுசீலா அம்மாவும் இப்ப பாடிட்டு இருக்காங்க, நீங்க ஏன் ஜானகி அம்மாவும் இப்ப பாடிட்டு இருக்காங்க, நீங்க ஏன் ஒரு மாதிரி ஒதுங்கிட்டீங்க?
ஆமாம் சார், நான் ஒதுங்கல்லம்மா, மத்தவங்க என்னை பயன்படுத்தல. காரணம் என்ன தெரியுமோ? தாய்நாடுன்னு ஒரு படம் வந்ததும்மா. அதுல நான் ஒரு அஞ்சு பாட்டு பாடினம்மா. அத்தனை பாட்டும் ஹிட் ஆச்சு. சத்யராஜுக்கு பாடினம்மா. இது எனக்கு நாலாவது தலைமுறைம்மா.
சிவாஜி எம்ஜிஆர் முதல் தலைமுறை, எஸ்எஸ்ஆர் ஜெய்சங்கர் இவங்கெல்லாம் ரெண்டாவது தலைமுறை, மூணாவது விஜயகாந்த், அப்புறம் வந்து கமல்ஹாசன், இவங்கள சத்யராஜ் நாலாவது தலைமுறை. நான்கு தலைமுறை கண்ட நாயகன் தான். அவருக்கு பாடி ரெக்கார்ட்லயே சேல்ஸ், பயங்கரமான சேல்ஸ் பேப்பர்ல எல்லாம் போட்டுட்டாங்க. அப்போ அந்த நேரத்துல புது படங்கள், இப்ப லேட்டஸ்ட் சாங்ஸோட பாடிய பாடல்கள் ஒரு நாலு படங்கள் வந்தது. ஒரு பாட்டும் ஹிட் ஆகலை, இது ஒண்ணுதான் நின்னுதும்மா. இந்த ஆப்பாவணம் தான் இருந்து எடுத்தாரு. அப்ப நம்ம பிளேபேக் ஆர்டிஸ்டுகள்ல அவர்கிட்ட போய் ஆப்பாவணம் சொன்னதை நான் சொல்றேன், நான் பார்க்கல, அது அவர் சொன்னதை சொல்றேன். எல்லாம் வந்தாங்க, ஏன் எங்க அண்ணனை பாட வைக்கிறீங்க நீங்க? அவர் வந்து பாட ஆரம்பிச்சுட்டா எங்க பாட்டெல்லாம் எடுபடாது, தயவு செஞ்சு ஒரு நாற்பத்தஞ்சு வருஷம் பாடிட்டாரு, அவரை ஏன் ஏன் மறுபடியும் பாட வைக்கிறீங்க? நாங்கெல்லாம் பொழைச்சிக்கிட்டு இருக்கோமே, அந்த பொழைப்பை ஏன் கிடக்குறீங்கன்னுட்டு. இதுதான்மா காரணம். soundararajan மேல வெறுப்பல்ல, இந்த குரல் வந்தா பாக்கியெல்லாம் அடிபட்டு போயிடுங்கிற ஒரு பயம்தான் பயன்.
நியூ ட்ரெண்ட் செட்டர் அந்த பிலிம்.
எதுமா?
ஒரு தலை ராகம்.
ஆமாம் ஆமாம்.
அதுல நீங்க பாடியிருக்கீங்க. அது அந்த பாடல் எப்படி?
ஒரு இந்த ரெண்டு ரெண்டு பாடல்கள் அதுல வந்து நல்ல அறச்சொல்லு விழுந்திருக்கு. அறச்சொல்லு பாடி அந்த படம் பாடினதுக்கு அப்புறம் தாம்மா எனக்கு மார்க்கெட்டே போச்சு.
ஏன் சார் அப்படி சொல்றீங்க?
ஏன்னா நான் ஒரு ராசி இல்லா ராஜா, என் பேரு soundararajan. நான் ஒரு ராசி இல்லா soundararajan அடங்கிருச்சாங்க. அவன் கோடி கோடியா சம்பாதிச்சுட்டான் ப்ரொடியூசரு. அதான் அந்த அந்த ப்ரொடியூசர் யாரு, நான் பேர் கூட மறந்துட்டேனே, ஆ இப்ராஹிம் சார்.
இப்ராஹிம். இப்ராஹிம்
அவர் அதை எடுத்தார். அந்த அந்த இப்ராஹிம் சார் கூட இல்லை, அப்புறம் அவருக்கு பொண்ணு அவர் அந்த லேடி மாதிரி பேசுவார் ஒரு நடிகர்.
டி ராஜேந்திரா சார்?
ஆ ராஜேந்தர் ராஜேந்தர் அவர் தான்.
டி
அப்பதான் எனக்கு அவர் பாட்டை சொல்லி கொடுத்தாரு. ஆனா நான் சொல்றதுல வந்து அவர் குறை சொல்லலைன்னா,
சொல்லுங்க.
அவர் என்ன நினைச்சாரு, இந்த ஸ்டைல் நம்ம கதை கதைக்கு பொருத்தமா இருக்கு, அந்த ஹீரோ சொல்லக்கூடிய ஒரு இது, அதுக்கு இப்படி பாடினாதான் நல்லா இருக்கும்னு அவர் எனக்கு பாட்டை சொல்லி கொடுத்தாரு. சொல்லும் போது எப்படி, நான் ஒரு ராசி இல்லா ராஜான்னு இழுத்து பாடினாரு. ஐயா நீ பாடி காமிக்காத எனக்கு, இந்த மியூசிக் டைரக்டர்கிட்ட சொல்லிடு, நான் பிடிச்சிக்கிட்டு அந்த ஸ்டைல்ல பாடுறேன் அப்படின்னுட்டு. அப்புறம் நான் ஒரு ராசி இல்ல ராஜா எனக்கு என் வாயில வருது அந்த சொல்லு, இது வேணாம் ஐயா அப்படின்னு. அது ஹீரோ தான் சார் பாடுறாரு, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டார். எவ்வளவோ தடுத்து பார்த்தேன், நீங்க பாடித்தான் ஆகணும். இதோட விட்டாரா, என் கதை முடியும் நேரம் இது, இன்னொரு பாட்டு.
இந்த தங்கவேலு அண்ணன் ஒரு நாள் என்னை திட்டினாரு, ஏய்யா உன் வாயால இந்த பாட்டை நீ பாடலாமா, நீ எப்படி வளர்ந்துகிட்டு இருக்கே, இதெல்லாம் பாடலாமா, ஏதோ பணம் வருதுங்கிறதுக்காக நீ பாடினியா? ஐயா நான் சண்டை போட்டேன்யா, அந்த கதாநாயகனுக்கு தான் சேரும்னு சொல்லிவிட்டாங்க ஐயா அப்படின்னு. என்ன பண்றது, அதனால இந்த பாட்டு பாடினதுனால எனக்கு மார்க்கெட் குறையில்லை. இன்னைக்கு நான் படத்திலேயே பாடல, படத்துக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை. அப்ப இந்த உலகத்துல அத்தனை பேரும் soundararajan மாதிரி எவனுமே பாடலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? இப்ப புது பாட்டுகள் வந்ததுனாலேதான் soundararajan பாட்டினுடைய அருமை வெளியே தெரிஞ்சது. இது மாதிரி பாட்டுகள் வராம இருந்திருந்தா என் பாட்டை பத்தி யாருமே பேசியிருக்க மாட்டாங்க. எனக்கு பெருமைப்படுத்துறதுக்கு தான் புதிய பாடல்கள்லாம் வந்து இந்த புகழை கொடுத்ததுங்கிறத மனசார சந்தோஷப்பட்டுக்கிறேன்.
சார், இளையராஜா சாரோட முதல் படம் அன்னக்கிளி. அந்த அன்னக்கிளி படத்துல நீங்க நீங்க பாட்டு பாடியிருக்கீங்க.
ஆமா ஆமா,
அப்புறம் தொடர்ந்து ஏன் இளையராஜா சார் இசையில நீங்க பாடல?
பாண்டனே, சிவாஜி படங்களுக்கெல்லாம் பாண்டனே, வரிசையா வந்துகிட்டே இருந்தது.
எந்த படம் சார் பாடுனீங்க?
எத்தனை எத்தனை பாட்டுகளம்மா இவருக்கு பாடினதுல இருந்த அந்த கிளி உன்னை தேடுதே எதுன்னு ரொம்ப அழகா பாடி கொடியேற்றி வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்தது நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி சிவாஜிக்கா. ரஜினிகாந்துக்கு நண்டு நரியூறுது நண்டு கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி அதில் போட்டு பாடினேன். எதம்மா விட்டு வச்சேன்? இளையராஜா மியூசிக்ல அருமையான பாடல்கள்லாம் பாடியிருக்கேம்மா.
இப்ப ஏன் சார் பாடுறது இல்ல?
காரணம் வந்து என்ன குறையா சொல்லலை.
சொல்லுங்க.
இப்ப நான் வந்து ஒருத்தருக்கு உதவி பண்றேன்னா என்னை பத்தி மத்தவங்க பேசினாதான் நான் உதவி பண்ணதனுடைய அர்த்தம் இருக்கும். இளையராஜா TMS பாட வச்சார், ஏகப்பட்ட பாட்டுகள் ஹிட் ஆச்சு. ஆனாலும் இளையராஜா TMS எவ்வளவு அழகா பாட வச்சுட்டார் பாருன்னுட்டு ஒத்தனும் சொல்லல. இளையராஜா மியூசிக்ல TMS எவ்வளவு அழகா பாடிவிட்டார் பாரு. இதுதான் வந்து அவர் மனசுல எல்லாம் நான் பாட்டு சொல்லி கொடுத்தாலும் இந்த குரலைத்தானே போற்றிக்கிட்டே இருக்காங்க, குரலே இல்லாத பாட வைக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு கட்டினாரம்மா.
சார், நீங்க முருகரை பத்தி பல பாடல்கள் பாடியிருக்கீங்க, முருகப்பெருமான் மேல.
ஆமா,
ஆஹ் அதெல்லாம் ரசிக்கும்படியான பாடல்கள். அதில் உங்களுக்கு பிடித்த பாட்டுன்னு ஏதாவது இருக்கா?
பக்தியையும் ரசிக்கலாம், பக்தி பாடலையும் சினிமா பாட்டு மாதிரி ரசிக்க வைக்கலாம் அப்படிங்கிற முறைக்கு மாத்தன பெருமை ஒரு டிஎம்எஸ்க்கு தான் சாரும். அது ஈகோவா சொல்லல, பகவான் என் உள்ளத்துல புகுந்து இப்படி பாட வச்சார்.
அந்த பாடல்களுக்கெல்லாம் இசையமைத்ததும் நீங்க தானே சார்?
பக்தி பாடல்கள்ல அநேகமா மோஸ்ட் ஆஃப் the songs நான் தான் இசையமைச்சேன்.
சந்தோஷம் சார்.
ஒத்தை தருபத்தி திருநகை, அது டி ஆர் பாப்பாவினுடைய
ஆமா சார். அது ரெண்டு வார லைன் எங்களுக்கு பாடியே தீரணும் நீங்க.
அந்த பாடல் வந்து அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்டு பாடினாதான் அந்த தமிழ் பாட முடியும். ஏன்னா ரொம்ப பேர் சார் சார் அந்த தத்தை திரு சார் பாடுங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதோ அந்த காதுல கேட்டுட்டாங்களே முத்தை தருன்னு சொல்ல தெரியல சார், அந்த தத்தை திரு பாட்டு பாடுங்க சார் அப்படின்னுட்டு சரிப்பா அப்படின்னு. முத்தை தரு பத்தி திருநகை அத்தி கிரை சத்தி சரவண முத்தி குரு வித்து குருவரை என ஓதும். முத்தை தரு பத்தி திருநகை அத்தி கிரை சத்தி சரவண முத்தி குருவித்து குருவரை என ஓதும். முத்தை தரு பத்தி திருநகை அத்தி கிரை சத்தி சரவண முத்தி குருவித்து குருவரை என ஓதும். முக்கள் பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண. பத்து தனை தத்த கணை தொடு ஒற்றை கிரி மத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்தர் கிரதத்தை கடனிய பச்சை புயல் மெச்ச தகுபொரு பட்சத்தொடு ரட்சி தருவதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பைர விதிக்க கனடிக்க கழுகொடு கழுதாடு. திக்கு பரி அட்டு பைரவர் தொக்க தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பகுதிக்கு திரிகடக என போது. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குத்தி புதைபுக்கு பிடியன முதுகூகை. கொப்பு செட நட்பற்ற முனரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து படமுத்து பொறவல பெருமாளே.
இந்த பாட்டு வந்து அருணகிரிநாதர்ன்ற படத்துல வந்தது. இந்த படத்துல நீங்களே நடிச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், நான் தான் நடித்தேன்.
அது அருணகிரிநாதர் மட்டும் இல்ல, பட்டினத்தார், அப்புறம் வந்து கல்லும் கனியாகும்,
கல்லும் கனியாகும், கவிராஜ காளமேகம், நாலு படங்கள்ல கதாநாயகனாக நடித்திருக்கிறேன்.
இது மாதிரி நடிச்சிருக்கீங்க.
ஆமா,
அப்புறம் ஏன் தொடர்ந்து நடிக்கல சார் நீங்க?
தொடர்ந்து என்ன கூப்பிட்டாங்க, தொடர்ந்து நடிச்சேன். அப்புறம் கூப்பிடல. சொந்தமா கல்லும் கனியாகும்னு ஒரு படம் எடுத்தேன். நான் ஒன்று நினைச்சேன், கூட சேர்ந்த பார்ட்னர் ஒண்ணு நினைச்சாரு. அவர் கதாநாயகன் ஆகணும்னுட்டு ஆசைப்பட்டுட்டாரு. என் கையில கத்தியை கொடுத்துட்டாரு. மக்கள் எல்லாம் soundararajan வந்து நல்ல டுவெட் பாட்டுகள்லாம் பாடி ரொம்ப நல்லா நடிப்பார்னு எதிர்பார்த்தாங்க. என்ன வில்லன் போஸ்ட் கொடுத்துட்டாரு. என்ன மூணு பாட்டு பாட வச்சுட்டு கூட சேர்ந்தவர் அவரும் மூணு பாட்டு பாடி விட்டாரு. என்கிட்ட கதை சொன்னது ஒண்ணு, எடுத்தது ஒண்ணா போச்சு. அதுக்குத்தான் அப்ப இருந்து என்னுடைய ஆழ்ந்த அனுபவம் எனக்கு மட்டுமில்ல எல்லாருக்கும் சொல்லுவேன், கூட்டு தயாரிப்புல போகாதீங்க. நீங்களே கஷ்டப்பட்டு ஒரு தொழிலை செய்யுங்க. அதுல நஷ்டம் வந்தாலும் என்னுடைய மதியனத்தினால நஷ்டம் வந்தது, I don't care அப்படின்னு நினைக்கலாம். கூட்டாளிய சேர்த்துக்கிட்டா உங்க தலையில கையை வச்சுட்டு அவன் பெரிய ஆளாயிடுவான். அதனால கூட்டு தயாரிப்புக்கு போகாதீங்க, ஜாயிண்ட் கையெழுத்து போடாதீங்க.
சாக போகணும்னாலும் தனியா போய் சாவுங்க, கூட இன்னொரு ஆளை கொண்டு போகாதீங்க, சாக முடியாது.
படத்துல இந்த சின்னஞ்சிறிய வண்ணப்பறவை என்னத்தை சொல்லுதம்மான்னு ஒரு சாங் ரொம்ப நல்ல சாங் சார் அது. அந்த பாட்டு வந்து முதல்ல சீர்காழி கோவிந்தராஜன் சார் பாடினாரு.
ஆமாம்
அதுக்கப்புறம் அது இல்லாம உங்களை வந்து பாட சொன்னாங்க.
ஆமாம்.
அந்த குரல் வேண்டாம்னு சொல்லிட்டு உங்களை பாட சொன்னாங்க. அது ஏன் சார் அப்படி? அப்புறம்
அதுமா ஒரு போட்டி பாடுற பாட்டு அது. இந்த போட்டியில ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு போட்டி வருது. அந்த போட்டியில இவர் பாடுற மாதிரி அந்த பொண்ணு பாட முடியக்கூடாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன். இதில் பிரபல இந்துஸ்தானி பாடகர் படே குலாம் அலிகான் மாதிரி பாடணும்னுட்டு நாங்கள் போய் புகழேந்தி சார், கே வி மகாதேவன் அவர்களோட அசிஸ்டண்ட்டு, ஆனால் அந்த பிர்காலாம் நிறைய போட்டு பாடணும் அப்படின்ட்டு அவரை ஸ்லைட்டாக ஹார்மோனியத்துலலாம் ஸ்பீடாக, ஹார்மோனியத்தில் உங்களுக்கு ஸ்பீடாக வரும், குரலில் வராது. ஹார்மோனியத்தில் காமிச்சாங்க பிர்காவை போட்டு இந்த மாதிரி சங்கதிகள்லாம் போட்டு வந்தது. நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். உடனே அவர்கிட்ட கேவி கேவி வாங்கிட்டுறேன், மாமா என் சாரீரம் பிர்கா சாரீரம் இல்லை, நல்லா கார்வை கொடுத்து பாடுவேன், அந்த மாதிரி பாட்டுன்னா நான் பாடலாம், இந்த பிர்கா எல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு வராது, வராத விஷயத்தை வர்ற மாதிரி நான் ஷோ பண்ண மாட்டேன், என்னால் முடியாதுன்னா முடியாதுதான் அப்படின்னுட்டு சொல்லிட்டு. அதனால அதுக்குன்னு கோவிந்தராஜன் நல்ல பிர்கா சாரீரம், நினைச்சதெல்லாம் போடும், அதுக்குன்னு ஒரு ஒரு பிறந்த ஒரு ஒரு சாரீரம் அது, ஆனால் நீங்கள் அவரை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சரிதான் மாப்பிள்ளை போங்க அப்படின்ட்டா நான் வந்துட்டேன். அப்புறம் அவரை வச்சு எடுத்திருக்காங்க. கரெக்டாக அவங்க நினைச்ச மாதிரியே அப்படி பாடிவிட்டார். சும்மா சொல்லக்கூடாது, கார்வை கொடுத்து பாடுறதுல கோவிந்தராஜனுக்கு நிகர் அவர் தான். அவர் மாதிரி ஒரு ஒரு சங்கீதத்துல இந்த நுணுக்கமான பிடிகள்லாம் பாடுறதுன்னா ரொம்ப கஷ்டம். அது ராஜ ராஜரத்னம் பிள்ளை நாதஸ்வரத்துல வாசிப்பார் பாருங்க, அது மாதிரி இவர் சாரீரத்தில் விடும். அப்பேற்பட்ட ஒரு திறமைசாலி. ரெண்டே ரெண்டு ராஜன்கள் அழுத்தம் திருத்தமாக பாடியவங்க தமிழ்நாட்டுல, ஒரு soundararajan, ஒரு கோவிந்தராஜன், அதான் நிஜம்.
இப்ப பிடி
அது மாதிரி என்ன பாட வச்சுட்டாங்க. உடனே திருவாளர் சிவாஜி அவர்கள் வந்து கேட்டிருக்காங்க, அப்பா வாஸ்தவம் தான்ப்பா, இந்த பிர்காலாம் கரெக்டா இருக்கு, ஆனா ஸ்தாயில போன ஒரு சின்ன குழந்தை பாடுற மாதிரி இருக்கேப்பா, என் குரலுக்கு கனம் கனமா இல்லையப்பா, TMS வச்சு எந்த அளவுக்கு அவருக்கு பிர்கா வருமோ அதை வச்சுக்கிட்டு எடுங்க அப்படின்னுட்டு எனக்கு தகுந்த மாதிரி சங்கதி நானே எனக்கு இவ்வளவு இவ்வளவு வரும், இவ்வளவு பாட முடியும் அப்படின்னுட்டு அந்த சங்கதிகள் எல்லாம் நானே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஜோரா பாடி கொடுத்துட்டேன். அதைத்தான் மக்கள் எல்லாம் கேட்டாங்க, அதையே ஓஹோ இருக்குன்னு சொன்னாங்க. பிர்காவில இறங்கிட்டோம்னா அந்த ஒரு சுகம் போயிடுமா, ஸ்ருதி சுத்தம் சேராது.